ஏமா உங்களுக்கு என்னம்மா பிரச்சனை? வந்த நேரத்துல இருந்து நானும் உங்களை பார்க்கத்தான் செய்யறேன். எப்ப பார்த்தாலும் ஒரே அழுவே அழுதுட்டு இருக்கீங்க. என் நிலைமை நான் என்னன்னு சொல்லுவேன் சிஸ்டர். ஏம்மா உங்களோட நிலைமையை நீங்க எங்களுக்கு ஒண்ணுமே சொல்ல வேண்டாம். ஆல்ரெடி உங்களோட நிலைமை எங்களுக்கு நல்லாவே தெரியும் மேடம். உங்களுக்கு என்னென்ன பட்டிருக்குன்னு என்னாலே சொல்ல முடியல. ஏன்னா என்னுடைய அனுபவத்தில் நான் இதுவரைக்கும் இப்படி பார்த்ததே இல்லை. உங்களுக்கு பட்டிருக்கக்கூடிய காயங்கள் எல்லாமே மர்மமான முறையில் குத்தப்பட்டிருக்கு. என்ன சிஸ்டர் சொல்றீங்க? ஆமாம்மா, என்ன சொல்றதுக்குன்னே தெரியல. இங்க உள்ள டாக்டர் எல்லாருமே பார்த்து திகைச்சி திணறி போய் இருக்காங்க. அது மட்டும் இல்லம்மா, இந்தியாவில் உள்ள அத்தனை ஸ்பெஷலிஸ்டே வந்து பார்த்தாச்சு, அவங்களாலே கண்டுபிடிக்க முடியல. இப்போ அமெரிக்காவில் உள்ள டாக்டர் லுல்லு விட்டு அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்கோம். அவர் வந்து ஏதாவது சொன்னாதான் எங்களுக்கே தெரியும் உங்களுக்கு எங்க எல்லாம் குத்துப்பட்டிருக்குன்னு. சிஸ்டர், எனக்கு அவ்வளவு அடிபட்டிருக்கு சிஸ்டர். என் உடம்பெல்லாம் வலிக்குது சிஸ்டர். ஏம்மா தயவு செய்து அழுறத முத நிறுத்துங்கம்மா. உங்களுக்காவது அவ்வளவு உள்காயம். நீங்க அடிச்சதாட்டு ஏற்கனவே ஹாஸ்பிட்டல்ல வெளிக்காயத்தோட ஒருத்தங்க வந்து அட்மிட் ஆயிருக்காங்க. அவங்களோட நிலைமைய கொஞ்சம் யோசித்து பாருங்கம்மா. அப்ப அவங்களுக்கு எவ்வளவு வலிக்கும். என்னது, நான் அடிச்சனா? அவ தானே என்ன பிடிச்சு கும்மு கும்முன்னு கும்மி விட்டா. இதுக்கடல நான் அடிச்சனா அவள?
எட்டி பூஜா, உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிட்டு வர்ற வழியெல்லாம் கெக்க புக்க கெக்க புக்க கெக்க புக்கன்னு சிரிச்சிட்டே வாரா. போற வரவையெல்லாம் பைத்தியம்னு நினைச்சு எங்களை ஒரு மாதிரி பார்க்காவ. நீ ஏன்டி ஒண்ணும் சொல்லாம இருக்கா? நானே என்ன பண்ணலாம்னு பல சிந்தனைகள்ல இருக்கேன். ஆமா ஆமா, இவள ஒண்ணும் சொல்லாதுங்க. இவ இப்ப என்ன யோசிச்சுட்டு இருக்கா தெரியுமா? சந்திர மண்டலத்துக்கு எந்த ரூட்ல ஃப்ரீ பஸ் விடலாம்னு யோசிச்சுட்டு இருக்கா. நீ யோசி யோசி. ஆமா ஆமா, நல்ல யோசனை தான்டி. உடனே அந்த அந்த பஸ் சீக்கிரம் விடுங்க. நம்மளும் ஓசில அந்த சந்திர மண்டலத்தை ஒரு பார்த்துட்டு வந்துடலாம்ல. ஆமா ஆமா, நீ சரியான ஆளாச்சே. நீ ஃப்ரீயா கிடைச்சா பினாயிலேயும் தான் குடிப்பா. அதுல என் சந்திர மண்டலத்துக்கு ஒரு ஆஃபர்னு சொன்னா விட்டா வைப்பா. பூமாரி, உனக்கு சந்திர மண்டலத்துக்கு போகணுமா பூமாரி? நான் உன்னை கூட்டிட்டு போறேன். போங்கட்டி அங்க, இவ்வளோ வேற. நானே மலர் வளையம் வாங்க வேண்டியது வருமா இல்லனா பூக்கொத்து வாங்க வேண்டிய வருமான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். என்ன அது, மலர் வளையம் பூங்கொத்தா? ஏன்டி என்னாச்சு? பாட்டி தாத்தா யாரோ இறந்துட்டாங்களா என்ன? சீச்சி, எனக்கு பாட்டி தாத்தா செத்து பல வருஷம் ஆச்சு. நான் நம்ம ஹாஸ்டல்ல இன்னைக்கு ரெண்டு நாள் சண்டை போட்டு மண்டை கிரிச்சலாம், நான் அதை சொன்னேன்.
ஓ, அதையா சொன்னா, நாங்க வேற எதையோ நினைச்சிட்டோம். ஏட்டி அங்க பாருங்க டி.
ஏம்மா டாக்டர், டாக்டர், டாக்டர் கொட்டாங்குச்சி.
சிஸ்டர், இந்த பேஷண்ட்டுக்கு என்ன ப்ராப்ளம்?
டாக்டர், இந்த பேஷண்ட் வந்து காலையில தான் அட்மிட் ஆனாங்க. வரும்போதே அன்கான்சியஸாக தான் வந்தாங்க. என்ன பண்ணலாம் டாக்டர்?
சிஸ்டர், இந்த மாதிரி கேஸு ஆயிரத்துல ஒண்ணுதான் நம்ம ஆஸ்பத்திரிக்கு வரும். அதுலயே முக்கியமா இதெல்லாம் குருட்டாம்போக்குல தான் வரும். இந்த மாதிரி பெற்ற கேஸ் எல்லாம் நம்ம விடவே கூடாது. ஒரு மூணு மாசத்துக்கு இவங்கள இப்படியே அன்கான்சியஸ்னஸ்லயே போட்டுருங்க. சிஸ்டர், நம்ம ஹாஸ்பிட்டலோட நிலைமை உங்களுக்கு நல்லாவே தெரியும். இன்னும் நான் நர்சஸுக்கு சம்பளம் கொடுக்கல, வாடகை பணம் கொடுக்கல, தண்ணி மோட்டார் ரிப்பேர்ல இருக்கு, அதையும் நான் சரி பண்ணல. இதுலயே முக்கியமா எலக்ட்ரிசிட்டி பில்லு வேற கெட்ட நாளாகி போச்சு. ஈபிக்காரன் எப்போ வந்து ஃபியூஸ புடுங்குவான்னு யாருக்குமே தெரியாது. இதுக்கடையில நியூ இயர் வேற வருது. என் பொண்டாட்டி என்ன நியூ இயருக்கு நகை வாங்கித்தா, பட்டு புடவை வாங்கித்தா, நீ என்ன நச்சரிச்சிட்டு இருக்கா.
டாக்டர், உங்கள் நிலைமை எனக்கு நல்லாவே புரியுது டாக்டர். அதனால தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் கூட இவங்களுக்கு ஞாபகம் வந்துச்சு. நான் அதான் பட்டெக்ஸில் ரெண்டு இன்ஜெக்ஷனை போட்டு மட்டையாக்கி போட்டிருக்கேன்.
உங்களை மாதிரி ஒரு சிஸ்டர் கிடைக்கிறதுக்கு நான் எந்த ஜென்மத்துல புண்ணியம் செஞ்சேன்னு தெரியல சிஸ்டர்.
டாக்டர், நான் அப்படி பெருசாக எதுவுமே பண்ணிடல டாக்டர். இந்த மாதம் சேலரி தரும்போது என்னையும் கொஞ்சம் கவனிச்சுக்கிடுங்க டாக்டர், அது போதும்.
ஆமா சிஸ்டர், இன்னொரு பேஷண்ட் அட்மிட் ஆயிருந்தாங்க இல்லையா, அவங்க கண்டிஷன் எப்படி இருக்குது இப்போ?
அவங்களுக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனை ஒன்றும் இல்லை டாக்டர். அவங்கள இன்னைக்கு கூட டிஸ்சார்ஜ் பண்ணலாம். அவங்களுக்கெல்லாம் பெரிய அளவு அடி ஒன்றுமே இல்லை.
என்ன காரியம் சிஸ்டர் பண்ணிட்டீங்க? அப்படியெல்லாம் உடனே யாரையுமே விட்டுறக்கூடாது.
இல்லை டாக்டர், நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க. அப்படியெல்லாம் இல்லை. அவங்கள வந்து இந்தியாவிலே எந்த டாக்டருமே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு உங்களுக்கு காயம் ஏற்பட்டிருக்கு. அதனால டாக்டர் லுல்லு அமெரிக்காவில இருந்து வர வச்சிருக்கதாட்டு நான் சொல்லியிருக்கேன் டாக்டர்.
ஆ கரெக்ட் கரெக்ட், இப்படிதான் பேசணும்.
ஆனா இப்போ ஒரு பெரிய பிரச்சனை. இப்போ அமெரிக்கா டாக்டர் லுல்லுக்கு நம்ம என்ன டாக்டர் பண்ணுவோம்?
அதெல்லாம் ஒரு விஷயமே இல்ல சிஸ்டர். என் மச்சான் சென்ட்ரிங் வேலைக்கு போனவன் ரெண்டு நாளையில வந்துருவான். அவனை எப்படியாவது நான் ரெடி பண்ணி கொண்டு வந்துருவேன் சிஸ்டர். நீங்க அது வரைக்கும் எப்படியாவது அந்த பேஷண்ட் கிட்ட எதையாவது சொல்லி சமாளிச்சு வச்சுக்கிடுங்க.
சமாளிக்கிறதா? அதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை டாக்டர். அதெல்லாம் நாங்க பாத்துக்கலாம். ஏன் மாதிரி பைத்தியமாக்கி பிடிச்சிருக்கு?
ஏன்டி பைத்தியமாக்கி பிடிச்சிருக்கு? ஏட்டி அங்க பாருங்க டி, அந்த பியாயனா இருக்கு. ஏன்டி உனக்கு எப்ப பார்த்தாலும் நான் இவள பார்த்துட்டு தான் இருக்கேன். பியாய் இருக்கு நாய் இருக்குன்னு அவளும் பயந்து நம்மளையும் பயம் காட்டிக்கிட்டு இருக்கா. இதே இவளுக்கு ஒரு வேலை பொழப்பா போச்சு.